பட்டப்படிப்பெல்லாம் படிச்சிருப்ப, அப்பா அம்மாவுக்கு விபத்துகள்லாம் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருக்க, வாழ்க்கை வெறுத்து போகுது, வாழணுங்கிற எண்ணம் இல்லை, ஏன் வாழ்றோம்னு தோணுது. ஆனால் உனக்கு ஆண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன். வாழ வேண்டிய அவசியம் இல்லை, சமூகத்துக்கு தொண்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லை, யாருக்கு நான் எதையும் செய்யணுங்கிற தேவையில்லை அப்படின்னு சொன்ன அந்த பையன், எனக்காக மட்டும்தான் நான் வாழணும், யாருக்காக வாழணும்னு சொன்ன பையன், அந்த விஷயத்தை சொன்னவுடன் ஓன்னு அழுக ஆரம்பிச்சான். இப்போ இந்த விஷயம் என்னன்னா, சார் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கான காரக கிரகங்கள் எது, இந்த கிரகங்கள் இந்த விஷயத்தை நமக்கு சொல்லுதா, இது சொல்லுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் கூட உங்களுக்கெல்லாம் வரலாம். நிச்சயமாக சொல்லும். ஒரு மனிதனுக்கு ஆண்குறியில அதுல பிரச்சனை இருக்கு, அது அவருக்கு வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது, வாழ்க்கையில பெரிய ஒரு சோகமான நிலையை அவர் சந்திக்கிறாரு அப்படிங்கிற இடத்தை நாம் பார்க்கிற போது தான் அந்த விஷயம் நமக்கு புரிய வரும். ஒருவருக்கு இது நம்ம கேது தான் அதுக்கு காரண கிரகம்னு சொல்லுவோம். அது இருக்கும், கயிறு போல கட்டிக்கும்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா 7ஆம் இடத்தினுடைய அதிபதி ஒரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்து அதற்கு சாரம் கொடுத்த கிரகமும் அலிக்கிரகமாக இருந்து அலிக்கிரக சேர்க்கை பெற்றால் இவன் ஆண்மையை இழந்து விடுவான் அப்படிங்கிறதான் விதி, ரூல்ஸ். இதை வச்சு தான் அந்த பையன் அந்த கேள்வியை கேட்டேன். அப்போ அவன் அந்த ஆண்மை இல்லை அப்படிங்கிறத சொல்லாம இந்த உலகத்துல வாழ பிடிக்கல அப்படின்னு ஏன் சொல்ல வர்றான்னா, தனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம திருமண வாழ்க்கை நமக்கு இல்லை, இனி நாம என்ன செய்ய போறோம், நாம ஏன் வாழணும், இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணி நம்ம திருப்திப்படுத்த முடியுமா, இதனால நம்ம மனைவி நம்மகிட்ட வாழாம போயிடுவாளா, அதுல அசிங்க அவமானங்கள் வந்துருமாங்கிற ஒரு பயம் வந்துருச்சு அவனுக்கு. ஏன்னா லக்னாதிபதி ராகு செவ்வாயோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, அதுவும் அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறது. இந்த 7ஆம் இடம் நம்முடைய பிறப்புறுப்பை குறிக்கிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த நம்முடைய பிறப்புறுப்பை குறிக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்று இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறது அந்த சாரநாதனம். அப்போ அது பெண் வீட்டில் பெண் கிரக சேர்க்கையில் இருக்கு. அப்போ இவன் இளமையிலேயே அந்த சக்தியை, விந்தணுக்களை தேவையற்ற முறையில் விரயம் செய்து விடுகிறான் ஒரு தவறுதலான செயல்பாட்டால். அங்கே கேதுவோட சாரம் கேது இருப்பதனால அந்த இடத்தை வறட்சியாக்குகிறது, அந்த இடத்தை கயிறு போல கட்டுகிறது, இருக்குகிறது. அதற்கு வழி செய்ய முடியாமல், வேலை செய்ய முடியாமல் தடை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இதனால வர்ற வினைகள் தான் இதெல்லாம். அப்ப இப்படி வருகிற போதுதான் நாம் ஆண்மை குறைபாடு உள்ளவனாக இருக்கிறோம். ஆண்மை குறைபாட்டை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த பிறப்புறுப்பு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் கேதுவாக இருக்கிறது. நம் ஜாதகத்தில் கேது பலமிழந்திருந்தாலோ அல்லது பலமாக கெட்டு போயிருந்தாலோ அந்த குறிகளில் ஏதாவது வியாதிகளோ அல்லது அந்த ஆண்குறி பகுதிகளில் பிரச்சனைகளோ அல்லது அதில் அந்த செயற்கைக்கு மாறான சூழ்நிலைகளோ ஏற்படுறதுனால நாம் பாதிக்கப்படுகிறோம். அப்போ விந்தணுக்கள் பாதிப்பு ஏற்படுகிறது, விரைப்புத்தன்மையினுடைய பாதிப்புகளை கொடுக்கிறது, வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையை தருது. அதில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு அந்த தன்மை கடுமையாக பாதிக்கப்படும். இதற்கெல்லாம் ஒரு அலிக்கிரகம் இன்னொரு அலிக்கிரகத்தோடு சேர்ந்திருப்பது, ஒரு அலிக்கிரகம் இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருப்பது.